ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். வரலட்சுமி விரதம் வரப்போகுது. இந்த காணொளியில் லக்ஷ்மி கடாட்சம் அதை பற்றி பார்க்கலாம். லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லும் போதே சொல்கிறவங்க முகத்துலேயே ஆகட்டும் ஒரு மலர்ச்சி இருக்கும். அதை கேட்குறவங்க மனசில் ஒரு பூரிப்பு கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எத்தனை வயதானாலும் சரி நம்ம எல்லாருக்குமே மனசு ஆட ஆசைப்பட பாரபட்சமே இல்லாமல் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது லக்ஷ்மி கடாட்சன்ற பேர் தான். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் நடக்குது, ஒரு கல்யாணம், ஒரு சீமந்தம், ஒரு குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் விழா, அந்த மாதிரி எது நடந்தாலும் ஒரு நாலு நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போது அவங்க சொல்லக்கூடியது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அத்தகைய பதினாறு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தருவதில் முதன்மையானவள் தான் இந்த மகாலட்சுமி தாயார். இந்த மகாலட்சுமி தாயார் பிறந்தது பாற்கடல்ல, இருக்கிறது திருமால் மார்பில். பாற்கடல்லேருந்து வந்து அந்த திருமால் மார்பில் போய் தங்க கலசம் மாதிரி அலங்காரமாக உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க பெருமாள் மார்பை மட்டுமா அலங்காரம் பண்ணுறாங்க, தினம் தினம் நம்ம வாழ்க்கையே அலங்காரமாக்கி கொண்டிருப்பவளும் அந்த மகாலட்சுமி தாயார் தானே. அத்தகைய மகாலட்சுமி தரக்கூடிய அந்த பதினாறு பேர்கள் நம்ம வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலையில என்னென்ன லக்ஷ்மியா நமக்கு அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவையா இருக்கிறது வந்து யாரா இருந்தாலும் சரி, குழந்தை பருவத்திலிருந்து நம்மளுடைய இறுதி நாட்கள் வரை நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவையா இருக்கிறது வந்து ஆரோக்கியமான ஒரு உடல்நிலை. அந்த ஆரோக்கியம் இரு நோயற்ற ஒரு ஆரோக்கியமான நிலை இருந்தால் போதும், நம்ம சுகமாக வாழலாம். சுகமாக வாழ்ந்தால் போதும், நமக்கு நீண்ட பூர்ண ஆயுள் நமக்கு கிடைக்கும். அப்போ நோயில்லாத நிலையும் சுகமான வாழ்க்கையையும் பூர்ண ஆயுளையும் தருபவள் முதன்மையானவள் ஆதிலக்ஷ்மி. அதுக்கப்புறம் நமக்கு வந்து எல்லா வகையான செல்வம், எந்த செல்வமாக நமக்கு வாழ்க்கையில் மிக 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 மிகமான அடிப்படை தேவையாக இருக்கிறது செல்வம் தான். அந்த செல்வத்தை தருபவள் முதன்மையானவளாக இருக்கக்கூடிய அந்த தனலக்ஷ்மி. அதே மாதிரி இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிரினங்களும் எல்லா ஜீவராசிகளும் பசியின்றி நிம்மதியாக இருக்காங்க அப்படின்னா அந்த தானியலக்ஷ்மி மட்டும்தான் அதுக்கு காரணம். அந்த தா நமக்கு வயசு அப்படின்றது வந்து ஒரு எண்ணிக்கை தான். என்றைக்குமே நம்ம மனசு வந்து இளமையாக இருக்கணும், அந்த இளமையாக இருந்துட்டா போதும், வாழ்க்கையில் எது வந்தாலும் சந்திச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இளமையான ஒரு மனசையும், அதே மாதிரி நல்ல ஒரு அழகு, நல்ல சீரான புகழ், நல்ல பெருமை, இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? நமக்கு வந்து ஒரு நல்ல கல்வி, நல்ல கல்வியும் நல்ல அறிவும் இருந்துட்டா போதும், நம்ம எது வேணாலும் சாதிச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு கல்வி கேள்வி அறிவுகளை நமக்கு வந்து சிறந்த முறையில் தருபவள் வந்து வித்யாலக்ஷ்மி. இந்த கல்வி கேள்வி அறிவில் சிறந்து விளங்கினா நமக்கு வரும் பார்த்தீங்களா, ஒரு நல்ல வழியில் நம்ம நேர்மையான வழியில் நம்ம நல்ல முறையில் கற்ற கல்வியினால் நமக்கு ஒரு நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், நல்ல ஒரு அழகு கூடும். அந்த அழகும் அறிவும் சேர்ந்து இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ் வந்து ரொம்ப பெரு உன்னதமான ஒரு புகழாக இருக்கும். அந்த புகழ் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நம்ம வாழ்நாள் முழுக்க நீடிச்சு நிலைச்சி இருக்கணும். அந்த அறிவு, அழகு, புகழ் மூணும் சேர்ந்தா நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பான பெருமை, இதை எல்லாத்தையும் நமக்கு என்னைக்குமே கொடுத்து நிலைநிறுத்துபவள் முதன்மையானவளாக இருக்கக்கூடியவள் அந்த கஜலட்சுமி. அதே மாதிரி உனக்கு வாழ்க்கையில எத்தனை இடர்பாடுகள் வருதா, மனச்சோர்வு இருக்கா, எந்திரிக்க முடியலையா, உன்னை சோர்ந்து போயிட்டியா, உன் அம்மா மாதிரி நான் இருக்கேன், நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, தைரியமா எந்திரிச்சு நில்லுன்ற மன வலிமையையும் மன துணிவையும் வீரத்தையும் தை கொடுத்தருள்பவள் முதன்மையானவளாக இருக்கக்கூடிய அந்த தைரியலக்ஷ்மி. அதே மாதிரி நீ எத்த எத்தனை போராட்டங்களை சந்திக்கிறியா, தைரியமா இருக்கிறியா, நான் இருக்கிறேன்னு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தாலும், எடுத்த செயல்கள் எத் என்ன வேலை செஞ்சாலும், எத்தனை பெரிய வேலை செஞ்சாலும் அத்தனை காரியங்களிலும் நமக்கு வெற்றி தரக்கூடிய விஜயலட்சுமியாகவும், எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் சரி நம்ம வாழ்க்கை பரிபூரணமாக நம்ம உணர்றது நமக்கு ஒரு சந்தான பாக்கியத்தினால தான். அந்த மாதிரியான ஒரு சந்தான பாக்கியத்தையும் கொடுத்து அறவழியில நம்ம வழி நடத்திக்கிட்டு போனால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான வாழ்நாளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஷ்ட லக்ஷ்மிகளின் மூலமாக நமக்கு உணர்த்துபவள் தான் இந்த மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாயாருக்கு வருடத்துல ஒரு நாளாச்சும் நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? அந்த மகாலட்சுமி தேவியை நம்ம வீட்டுக்கு வர வச்சு சீவி சிங்காரிச்சு பூச்சூட்டி அழகுபடுத்தி அவங்கள அழகை கண்குளிர ரசித்து நம்ம அவங்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் அந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்றது. இந்த அஷ்ட லக்ஷ்மிகள் தரக்கூடிய அனைத்து பேறுகளையும், அந்த பதினாறு பேர் அஷ்ட ஐஸ்வர்யங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அத்தனையும் நமக்கு வரமாக தருவதால் தான் அந்த நோன்பிற்கு பேரு வரலட்சுமி நோன்பு. அடுத்த காணொளியில் இந்த வரலட்சுமி நோன்பு எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்றதையும், எப்படி அந்த லக்ஷ்மி தேவியை நம்ம வீட்டில் நிலையாக நிறுத்திக்கலான்றதையும் இன்னொரு வீடி காணொளியில் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.